அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் பௌர்ணமி, பங்குனி மாதத்தினுடைய பௌர்ணமி, அதாவது இந்த வருடத்தினுடைய கடைசி பௌர்ணமி அப்படின்னு சொல்லலாம். நமக்கு திங்கட்கிழமை மாதம், அதாவது சித்திரை மாதம் பிறக்கப் போகின்றது. இந்த பௌர்ணமியில் நாம் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் இனி தீர்ந்து இனி சௌக்கியமாக இருக்கணும் அப்படின்னு வேண்டி இந்த வெற்றிலை சொஸ்திக் பரிகாரத்தை நாம் செய்ய ஆரம்பம் செய்யலாம். என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். பௌர்ணமியான நாளைய தினம், அதாவது 12/4/2025 அன்று மாலை நேரத்தில் மகாலட்சுமி பூஜையை செய்யணும். பொதுவாகவே பௌர்ணமி அமாவாசைகளில் மகாலட்சுமி பூஜையை தொடர்ந்து செய்வது ரொம்ப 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 சிறப்பு. அதனால் மாலை நேரத்தில் மகாலட்சுமி பூஜையை செய்யணும். அப்போ செய்யும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு வெற்றிலையை எடுத்துக்கணும். வெற்றிலையை எடுத்து நிறைய பேருக்கு சந்தேகம், அந்த வெற்றிலையினுடைய நுனிப்பகுதி, காம்பு பகுதி இதெல்லாம் எடுத்துடலாமா, அப்படியே இருக்கட்டுமா அப்படின்னு. எடுத்தாலும் பரவாயில்லை, எடுக்கலை அப்படின்னா ரொம்ப நல்லது. இதற்கு எடுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, அது அப்படியே இருக்கட்டும். என்ன பண்ணணும் அப்படின்னா, நாளைய தினம் சனிக்கிழமையாக இருக்குது, பௌர்ணமியாக இருக்குது. அதனால் நாளைய தினம் என்ன பண்ணணும் அப்படின்னா, கொஞ்சமாக செந்தூரத்தை போட்டுக்கோங்க. போட்டு அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஒரே ஒரு சொட்டு, அப்படி இல்லைன்னா நெய் விட்டுக்கோங்க. இது ரெண்டும் இல்லைன்னா தண்ணீர் விட்டு நீங்கள் கலக்கினா போதும். ஆனால் செந்தூரத்தை பயன்படுத்துவது ரொம்ப நல்லது. திரிசனம் அப்படின்னு சொல்லுவோம். அதை பயன்படுத்தி, அப்படி இல்லைன்னா ரோஸ் வாட்டர், அந்த செந்தூரத்தில் நல்லெண்ணெய் அப்படி நெய் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கல, பீரோவில் வச்சா எறும்பு வரும் அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வந்தால் ரோஸ் வாட்டர் போட்டு கலக்கிக்கோங்க. கலக்கிட்டு சொஸ்திக்கை நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரியான சொஸ்திக்கை மட்டும்தான் அந்த வெற்றிலையில் வரையணும். வரைஞ்சி அதை ஒரு பித்தளை தட்டில் வச்சு மகாலட்சுமி பூஜை செய்கின்ற அந்த சமயம் அந்த தட்டு அம்பாள்கிட்டேயே இருக்கட்டும். 2 தீபத்தை ஏற்றுங்க. அம்பாளுக்கு மலர்களால் பூஜை பண்ணுங்க. மலர்கள் நிறைய கிடைக்கக்கூடிய காலம் இது. அதனால் மல்லிகை மலர்களால் அர்ச்சனை பண்ணி இந்த பிளேட் அம்பாள்கிட்டேயே இருக்கட்டும். தூபம் நல்லா கொஞ்சம், அதாவது ஒரு 3-4 ஊதுவத்திகளை ஏற்றி வைங்க. நல்லா தூபம் வரணும், நல்லா வாசனை வரணும், அந்த மாதிரி செய்யுங்க. அடுத்து மகாலட்சுமி தாயாரினுடைய நாமங்களால் அர்ச்சனை பண்ணுங்க.
பூஜையெல்லாம் முடிந்த பிறகு தீபம் தூபம் எல்லாம் அம்பாளுக்கு காட்டிட்டு நைவேத்தியமாக இளம் சூடாக இருக்கக்கூடிய பால், அதில் கொஞ்சமாக வந்து ஏலக்காய் தூள், குங்குமப்பூ மற்றும் சர்க்கரை அல்லது நாட்டு வெல்லம் இதை போட்டுட்டு நைவேத்தியமாக வச்சுடுங்க. வச்சுட்டு கற்பூர ஹாரத்தியை காமிச்சிடுங்க. அடுத்து சந்திர பகவான் கிட்ட போயிட்டு சந்திர பகவானுக்கு அர்க்கியத்தை வந்து கொடுங்க. ஒரு வெள்ளி கிளாஸ் இருந்தால் ரொம்ப சிறந்தது, அப்படி இல்லைன்னா கண்ணாடி. அதில் வந்து தண்ணீர் எடுத்து அந்த தண்ணீரை வந்து ஒரு பாத்திரத்தில் கொட்டி அது வந்து அதாவது கீழே ஊற்றினோம் அப்படின்னா அது வந்து அர்க்கியம், அதாவது சந்திர பகவானை பார்த்து கொண்டே ஊற்றிட்டு அதற்கு பிறகு அவருக்கு வந்து நீங்கள் கற்பூர ஹாரத்தியை வந்து காட்டுங்க. காட்டிட்டு இந்த பாலை வந்து நைவேத்தியமாக வச்சுடுங்க. இப்போ இந்த சொஸ்திக் வரைஞ்சிங்க இல்லையா, அதற்கு மத்தியில் வெள்ளி காயந்தான் வைக்கணும். அப்படி இல்லைன்னா 5 ரூபாய் பில்லை வந்து வையுங்க. வச்சுட்டு நீங்கள் அதாவது மனசார நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து இந்த கடன் பிரச்சனையெல்லாம் தீரணும், பண வரவு அதிகரிக்கணும், மகாலட்சுமி தாயாரினுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்னு உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவோ அதை மனசார அம்பாள் வந்து எதிரில் அமர்ந்து இருக்கிற மாதிரி பாவனை பண்ணி எல்லாத்தையும் சொல்லுங்கள். சந்திர பகவான்கிட்டையும் அதே மாதிரி பிரார்த்தனையை வச்சுடுங்க. வச்சுட்டு சந்திர பகவானுக்கும் தூபம் தீபம் எல்லாத்தையும் காட்டிட்டு அவருக்கு நைவேத்தியம் வச்சுட்டு அந்த பால் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் பிரசாதமாக எடுத்துக்கோங்க. அந்த வெற்றிலை இருக்கக்கூடிய அந்த தட்டை அப்படியே வச்சுடுங்க. சந்திர அதாவது பகவானிலிருந்து வருகின்ற அந்த கிரணங்கள் அந்த வெள்ளியும் அதில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய அந்த சொஸ்திக்கும் வந்து அப்சர்வ் பண்ணிடும். மறுநாள் காலையில் நாம் குளிச்சுட்டு அதை வந்து நாம் எடுத்துகிட்டு வந்து பீரோவில் வைக்கணும். இந்த மாதிரி நாம் தொடர்ந்து ஒவ்வொரு பௌர்ணமியும் வந்து செஞ்சுட்டே வரணும். பழசாக நம்ம செஞ்சுருப்போம் இல்லையா, அதை வந்து அந்த வெற்றிலையை கால்படாத இடத்துல வந்து போட்டுடுங்க. இப்படி நாம் தொடர்ந்து செய்யும்போது நிச்சயமாக நமக்கு பணவரவு என்பது ஏற்படும். நிறைய பேர் வந்து நீங்கள் அனுபவம் செய்திருப்பீங்க. இந்த பரிகாரம் செய்த பிறகு நல்ல ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு அப்படின்றத நீங்கள் அனுபவத்திலேயே பார்த்துருப்பீங்க. யாருக்கெல்லாம் அந்த மாதிரி அனுபவம் இருக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரொம்ப அற்புதமான பரிகாரம், நிச்சயமாக எல்லாரும் செய்யுங்க. இதன் மூலமாக உங்களுடைய பொருளாதார நிலையை வந்து மேம்படுத்தி கொள்ளுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.